Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான டீ டைம் snacks recipe தான். வீட்டில் இருக்கிற மாவை வச்சே உடனடியாக நம்ம பக்கோடா செஞ்சு கொடுத்துடலாம். கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த pakoda recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் நீட் நீட்டமாக நறுக்கின பெரிய வெங்காயம் ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. சன்னமாக நறுக்கிட்டு உதுத்து விட்டுக்கோங்க. நான் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன், பெரிய சைஸ் வெங்காயமாக. அளவுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் இருக்கும். ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, அவங்க காரத்துக்கு தகுந்தாப்புல. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் பொடி பொடியாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகளும் மல்லி இலைகளையும் அதையும் பொடி பொடியாக ஒவ்வொரு கை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்க்கும் பொழுது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வெங்காயத்துக்கு தகுந்தாப்புல உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியில் அந்த வெங்காயத்தில் லேசாக தண்ணி விடும், அதனால தான் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இதே அளவு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்ல ஒரு குழிக்கரண்டி அளவு காஞ்ச எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அளவுகள்னு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். காஞ்ச எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் நம்ம ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. நல்லா பொறு பொறுன்னு இருக்கிறதுக்காக தான் வந்து நம்ம காஞ்ச எண்ணெயை நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு லேசாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. எடுத்து போடுற பக்குவம் வர அளவுக்கு தண்ணி லேசாக தெளித்து விட்டு பிசைஞ்சால் போதும். வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியும் எண்ணெய் வேறு ஊற்றிருக்கோம், இதே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படி அதிகப்படியாக வெங்காயம் தெரியுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வேணால் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஆனால் 2 வெங்காயத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும்.
நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா எண்ணெயை காஞ்ச உடனே பக்கோடாக்களாக போட்டுற வேண்டியதுதான். குட்டி குட்டி பக்கோடாவாக போட்டு பொரித்து எடுத்துருங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் சட்டுன்னு வந்து உங்களுக்கு கரிஞ்சு கொடுக்குற தன்மை உள்ளது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலர் மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துருங்க. இது சீக்கிரம் நம்ம செஞ்சிடலாம். டீ போட்ட உடனே 10 நிமிஷத்துலேயே நம்ம அங்கிட்ட ஒரு அடுப்பில் டீ போட்டுக்கிட்டே இருக்கிறப்ப இதை நம்ம பொரித்து எடுத்துடலாம். அடிக்கிற மழைக்கு இது நல்லா சுட சுட டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வெளியில் போய் மாவு வாங்கணும்னு அவசியமும் கிடையாது, கடையில் போய் snacks வாங்கணும்னு அவசியமே கிடையாது. எப்பொழுதுமே வீட்டில் கோதுமை மாவு வச்சுருப்போம், அரிசி மாவும் இருக்கும். உடனே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாவே இருக்கும். இதே போல் மிச்சம் இருக்கிற மாவையும் நம்ம பொரித்து எடுத்துருங்க. இது நம்ம அதிகமாக நம்ம செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா தயிர் சாதம், சாம்பார் சாதத்து கூட நம்ம தொட்டுக்கிறதுக்கு காய்கறி தேவையே கிடையாது. இதவே நம்ம தொட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான கோதுமை பக்கோடா தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.